ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் நான் சுப சிந்தக் ஆத்மா, நான் சுப சிந்தனையாளன் என்பதை பற்றி பாப் தாதா நமக்கு என்ன கூறியிருக்கின்றார்கள் என்று பார்ப்போமா? பாப் தாதா எப்போதுமே சொல்கிறாங்க, அபகாரிகள் மேலே கூட நீங்கள் உபகாரிகளாக இருக்கணும். நல்லது செய்கிறவங்களுக்கு நல்லது செய்கிறது, அன்பாக இருப்பவர்கள்ட்ட அன்பாக இருக்கிறது, மரியாதை கொடுப்பவர்களுக்கு மரியாதை கொடுப்பது ஒன்றும் பெரிய விஷயமே அல்ல. ஆனால் யார் நமக்கு நிந்தனை செய்கின்றார்களோ, யார் நம்மளுடைய முயற்சிக்கு தடையாக இருக்கின்றார்களோ, யார் நம்மளுடைய முன்னேற்றத்தை தடையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கூட நீங்கள் நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்யணும். ஆக சுப சிந்தக்காக இருக்க வேண்டியது பாப் சமானாக ஆவதற்கு ஒரு முக்கியமான குணமாக இருக்கின்றது. ஏன்னா யார் ஒருத்தவங்க சுப சிந்தக்காக இருப்பாங்களோ அவங்களுடைய அடையாளங்களில் முதல்ல பாபா சொல்கிறாங்க, அனைவருக்கும் அவங்க பிரியமானவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி எல்லாரிடமிருந்தும் இந்த திருப்தி என்ற சர்டிஃபிகேட்டை பெறுவார்கள். தனக்குத்தானும் பெறுவார்கள், பாபாவிடமிருந்தும் பெறுவார்கள், பரிவாரத்திடமிருந்தும் பெறுவார்கள். தொடர்பு மற்றும் சம்பந்தத்தில் வர்றவங்களை கூட சாட்டிஸ்ஃபிகேஷன் என்ற சர்டிஃபிகேட்டை அவங்க அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் பாபா சொல்கிறாங்க, அனைவரிடமும் அன்பு செலுத்துகின்ற காரணத்தில் தான் அனைவருக்கும் ஆக சகயோகிகளாக நேச்சுரலாக ஆயிடுவாங்க. சரி, இந்த அனைவருக்கும் நாம் சகயோகியாக ஆகிறதுனால சுப பாவனா சுப காமனா நாம் வைத்திருப்பவர்களாக எப்பொழுதுமே இருக்கிறோம். அப்படின்னா நாம் காயன் யோகிய மகிமைக்கு தகுதியுடையவர்களாக ஆகின்றோம். பூஜ்ய யோக்கிய பூஜிக்க தகுந்தவராக்கான தகுதியுடையவர்களாக ஆகின்றோம். சஹாரே பிறருக்கு நம்ம சப்போர்ட்டாக அனுபவம் ஆகின்றோம். எப்போது நம்ம உற்சாகம் ஆர்வத்தினோட இருக்க முடிகின்றது. அப்போ நாம் பிரகிருதி ஜீத்தாகவும் நம்மளால் ஆக முடிகின்றது. ஆக ஒன்றே ஒன்று ஆழமாக நம்மகிட்ட இருக்க வேண்டியது இந்த சுப சிந்தனை. சுப சிந்தனை செய்பவர்களாக இருக்க வேண்டும். அப்போ நம்மளுடைய தாரணையில் முக்கியமானது என்ன தெரியுமா? பாபா சொல்கிறாங்க, புத்தியில் நீங்கள் வேஸ்ட்டை யோசிக்கிறதுலேருந்து முக்தி அடைய வேண்டும். அதாவது பர சிந்தனையிலிருந்து முக்தி அடைபவர்களாக ஆக வேண்டும். ஆக ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்குறோம், ஏதாவது ஒரு ஜீவன் முக்தியினுடைய பிராப்தியை நாம் அனுபவம் செய்ய வேண்டும் என்றால், ஏன்னா நம்மளுடைய ஞானம் அனுபவ ஞானம் அல்லவா, ஏதாவது பல விஷயங்களிலிருந்து நாம் முக்தி அடைந்தவர்களாக ஆக வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, முக்தியை அடையாமல் நீங்கள் ஜீவன் முக்தியை அடைய முடியாது. அதாவது வீட்டுக்கு போகாமல் நீங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாது. வீட்டுக்கு போகணுன்னா எப்படி நாம் வந்தோமோ அப்படி தான் நாம் போக வேண்டும் அல்லவா? ஆக அனாதி ஆதி சன்ஸ்காரங்களை நமக்குள்ளே வெளிப்படுத்த வேண்டுமென்றால், நம்ம தாத்தா விதாத்தா வரதாத்தாவாக ஆக வேண்டுமென்றால் அடிப்படையில் நமக்கு தேவை இருக்கிறது சுப சிந்தக்காக இருப்பது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, கெட்டதில் கூட நல்லதாக மாற்றக்கூடிய குணம் உடையவர்கள் தான் யார்? சுப சிந்தக் என்று கூறுகின்றார்கள். நாம் நம்மளுடைய சேவையை தீவிரமான ஸ்பீடில் பண்ணுன்னா கூட இந்த சுப சிந்தனையாளர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக ஆகின்றது. அதனால தான் பாருங்கள், பாபா விங்ஸை ஏற்படுத்தினார். எந்த ஒரு விங்ஸில் இருக்கக்கூடிய யார் ஒருவரும் கூட வஞ்சிக்கப்பட்டு விடாமல் இருக்கணும். பாபா வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவங்க கேட்காம பாபாவிடமிருந்து அவங்க எப்படி தங்களுடைய பிறப்புரிமையான ஆஸ்திகளை அடைய முடியும்? ஆக அதற்கான அந்த பலனை நாம் அடைய செய்வதற்கான ஒரு முயற்சியை தான் எப்போது நம்ம சேவையில் கண்டுகொண்டே இருக்கின்றோம். ஆக பாபா சொல்கிறாங்க, ரெண்டே ரெண்டு விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுத்தால் போதுமானது. ஏன்னா எப்போதுமே டபுள் டபுளாக தான் சொல்லுவார். ஏன்னா டபுளாக கொடுக்கக்கூடியவர் டபுளாக நம்மகிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று வந்து உங்கள்கிட்ட அட்டென்ஷனில் ரெண்டு விஷயங்கள் மீது கவனம் கொடுங்கள். ஒன்று வந்து ஏகாந்த பிரியமானவர்களாக இருங்க, ரெண்டாவது ஏகாகிரதா இருக்கணும். இந்த ரெண்டு ஏக் இருந்தாலே போதும், அதில் கவனம் இருந்தாலே போதும், நீங்கள் எப்போதுமே சுப சிந்தனையாளர்களாக இருக்க முடியும். ஏன்னா வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக நாம் ஆகணும்னா அடிப்படையிலேயே நம்ம எப்போதுமே சுப சிந்தக்காக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.